Nee Naan Kaadhal சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு? நம்ம அபியும் விக்னேஷும் பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அதை பார்த்துட்டு அஞ்சலி காரை நிப்பாட்ட சொல்லி இறங்கி வந்து அவங்களும் விக்னேஷ் கிட்ட பேசுறாங்க. என்னடா கல்யாணத்தை விட்டுட்டு ஓடுனவங்க கிட்ட இவ்வளோ நல்லா பேசுறாங்களே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம முரளி பயங்கரமா கோவப்படுறாப்ல. இந்த விக்னேஷை வச்சு ஏதாச்சும் பிளான் பண்ணணுமே அப்படின்னு மனசுக்குள்ளாரியே நினைச்சுக்கிறாப்ல. இங்க வீட்டை காமிக்கிறாங்க. வீட்டில் வந்து நம்ம raghav எல்லாரும் மத்தியிலையும் உட்காந்து லேப்டாப்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலில் நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இன்வெஸ்டர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் உங்கள் கம்பெனியிலேருந்து எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது கம்பெனிலேருந்து விலகிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே ரீசன் என்னன்னு கேட்குறாப்புல, நீங்கள் மெயிலை செக் பண்ணுங்க அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. நம்ம ராகவும் செக் பண்ணி பார்க்குறாப்புல. செக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன ரீசன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒரு தடவை வந்து ராகவோட எனிமி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸு வந்து ராகவோட கம்பெனியில் வச்சு போலீஸ் கேஸ் ஆகி அப்புறம் தப்பிச்சாங்க இல்லையா, அதை தான் ரீசனாக சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் வந்து முரளியோட ஏற்பாடு தான். அவரு தான் வேணும்னே தப்பு தப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டருக்கெல்லாம் மெயில் அனுப்பி இந்த மாதிரி பண்ண வச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறது அவர் மனசில் நினைக்கும் போது தெரியுது. இப்போ நம்ம ராகவுக்கு பயங்கர கோபம் வருது. மறுபடியும் அந்த இன்வெஸ்டர் ஃபோன் பண்ணி என்ன காரணத்தை பார்த்தீங்களா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம raghav பயங்கரமா கோவம் வந்து அங்கே இருக்கிறதெல்லாம் தள்ளி விடுறாப்புல. அது மட்டும் இல்லை, ஃபோனையே உடைக்க போயிடுறாப்புல. அவரை பிடிச்சி திட்டு திட்டு திட்டுறாங்க. ராகவை கூல் பண்ணவே முடியல. நம்ம abi பயங்கரமா கத்தி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகவை வந்து அமைதிப்படுத்த செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கே பத்திரிக்கை வைக்கிறதுக்காக நம்ம அபியோட பெரியப்பா ஃபேமிலி வராங்க. ஸோ நம்ம raghav மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்தவங்கள வாங்கன்னு கூட கூப்பிடாம அப்படியே சிடு சிடுனே உட்காந்துருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து இங்கே லாவண்யா வேறையா வராங்க. லாவண்யா வந்த உடனே வாங்க உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு உடனே நம்ம raghav ஏந்திரிச்சு லாவண்யாவோட போயிடுறாங்க. இதை பார்க்குற நம்ம அபியோட பெரியம்மா வந்து என்னது இப்படி இதா பிஹேவ் பண்றாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பத்திரிகையும் வச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ இதே டைம்ல வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கல்யாணம் வேறையா வரப்போதாட்டுக்கு, நிச்சயதார்த்தம் வேறையா வரப்போகுது. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்குலாம் இவங்க போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இனி அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.